எப்பொருள் ஆஹ், யார் யாரு கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நீர் உணவு முறையை பின்பற்றி வாழ்ந்து வரும் அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த செய்திகளை சொல்லிக் கொள்கிறேன். இந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதன் ஒரு சிந்தனை போக்கில் வளர்கின்ற பொழுது அவனுக்கு அந்த இயற்கை சிந்தனை, இயற்கையால் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான், இயற்கை நமக்கு எந்த வகையில் உதவி செய்யும் என்பதெல்லாம் கொஞ்சம் மறந்திருக்கிற காரணத்தினால் தன்னுடைய நோய்க்கு பழக்க வழக்கம் காரணம், பழைய பழக்க வழக்கம் என்பதெல்லாம் மறந்துவிட்டு தனக்குத்தானே மருத்துவனாக மாறுகின்ற செய்திகளை யாரும் தெளிவாக கூறாத காரணத்தினால் அவன் நோயாளியாக இருந்து, அது சாதாரண மக்களாக இருந்தாலும் சரியே, அது மற்ற கோளுகளுக்கு பயணம் செய்கிற பூமியை விட்டு கிளம்பி செல்லுகின்ற மற்ற வீரர்களும் சரியே, எந்த ஆரோக்கியத்தையும் அங்கு பெறுவதில்லை. எல்லா உணவுகளுமே பெரும்பாலும் இரத்தத்தையும் பெருங்குடலையும் எல்லா உணவுகளுமே பெரும்பாலும் ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுக்கிற உணவாகத்தான் இருக்கிறது. அதுதான் விஞ்ஞானம்.
ம்.
இப்போ நாம் ஏதாவது செய்தி பேசலாம். இப்போ பரிணாம சித்தாந்தத்தின்படி மனிதன் ஒன்றாம் பாடத்தை படிச்சவங்களுக்கு தெரியும். பரிணாம சித்தாந்தம் அது எதிர்காலத்தில் எந்த எந்த மாதிரி வளர்ச்சி அடையும் பரிணாம சித்தாந்தம். அது ஒன்றாம் பாடத்தை பாருங்க. ஒன்றாம் பாடத்துல முப்பத்தி ஒன்றாம் பக்கம் இந்த பரிணாம சித்தாந்தம் திருப்பி திருப்பி நாம ஏன் சொல்றோம்னா, பரிணாம சித்தாந்தத்தை நம்ம யாரும் உள்வாங்கிறது இல்லை. இன்னைக்கு நாலு மணிக்கு யாரும் வரலையா தெரியுது? முயற்சி பண்ணீங்களா?
ஆமாய்யா வரல, நான் கூட வரல.
சரி சரி சரி. ம், பரவாயில்ல பரவாயில்ல. பரிணாம சித்தாந்தம் அ- அது எந்த மாதிரி வளர்ச்சி அடையும், நீங்க எப்படி உள்வாங்கி இருக்கீங்க? பரிணாம முதல் பாடம் படிச்சிருப்பீங்க, மனசுல ஏற்றிருப்பீங்க. அது ரொம்ப முக்கியம் முக்கியம். ஒன்றாம் நிலையில் எப்படி இருக்கிறது, இரண்டாம் நிலையில் எப்படி இருக்கிறது, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலை, ஆறாம் நிலை, எப்படி பார்த்தாலும் பரிணாமத்தில் தான் நம்ம முன்னேற வேண்டும். பரிணாமம் பரிணாமம் என்பது ஒவ்வொருவனுக்கும் தனித்தனியானது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக முன்னேறியாக வேண்டும்.
பொதுவான பயிற்சி என்பது கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் கால் உள்ள மனிதன், கையுள்ள மனிதன், ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கால் இருப்பதைப் போல, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி மூளை இருப்பதைப் போல, ஒவ்வொரு மனிதனும் தனியாகத்தான் பயிற்சி எடுத்தாக வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இயற்கை படைச்சிருக்காரு. ஏன்னா இயற்கை வந்து எல்லாத்துக்கும் மூளை கொடுத்துருக்குது. நம்ம இந்த மூளையினுடைய பயன்பாட்டை புரிஞ்சிக்காதனால ஏதோ ஒரு பொதுவான மருத்துவமனையில் ஏதோ ஒரு பொதுவான இடத்துக்கு போக வேண்டியது, அங்கே போய் ஏதாவது கொடுத்தா நோய் நல்லா நினைக்க வேண்டியது, மாதிரி கொஞ்சம் கூட அறிவுக்கு பொருந்தாத பழக்க வழக்கங்கள், ஏதோ நினைத்து ஏதோ சாப்பிடுது, எந்த ஆதாரம் இல்லை. தானாவே ஏதோ ஏதோ ஒரு உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு எந்த ஆதாரமும் இல்லாமல் ஏதோ ஒன்றை சாப்பிட்டால் நல்லாகும் என்று நம்பிக்கொள்வது. இதெல்லாம் வந்து எந்த சிறிதளவும் ஆதாரம் இல்லை. அங்கே போனால் நல்லாகும், இந்த பக்கம் நல்லா, இதெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. யாராவது பார்த்துருக்கீங்களா? ஒரு கற்பனை, கற்பனையில் வாழ்றது. அதாவது நோய் இருக்கிறது எப்படி குணமாக்குறதுன்னு தெரியாம அங்கே போனால் நல்லாகும், இங்கே போனால் நல்லாகும், அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இயற்கை தனக்கு தானே குணமாக்குறது வச்சிருக்குது. அதுக்கு உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சா நோய் குணமாக்குது அப்படின்னு வச்சிருக்குது. அது யாரும் ஆராய்ச்சி பண்ணாலும் இருக்க சாபக்கேடு. இப்போ பூமியில இருக்கிற மக்களும் விமான ஓட்டிகளும் அப்புறம் வந்து விமானத்திலிருந்து விண்வெளிக்கு போகிற அந்த வீரர்களும் எல்லாரும் ஒன்று தான். அது விண்வெளி வீரருக்கு தனி வயிறு எல்லாம் கிடையாது. விண்வெளி வீரருக்கு தனி வயிறு கிடையாது. வாயில நின்று கீழே பேண்டு தான் தீரணும். அப்படித்தானே சுப்பிரமணியம்? விண்வெளி வீரர்கள் தனியாக படைச்சிருக்குதாங்க.
ஆமா, உண்மைதான், உண்மைதான்.
ஆ
எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான். உடல் அமைப்புங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான்.
ஆமா.
பன்னெண்டு மண்டலம் தான், அதே தான்.
ஆ ஆ அப்புறம் என்ன அவன் என்ன இப்போ என்னத்தை போய் ஆரோக்கியத்தில் அவன் என்ன தேர்ந்துருவான்? அவன் பெரிய விமானம் ஓட்டிங்கிறான், இருபது நேரம் இருபதனாயிரம் நேரம் பறந்தேங்கிறான். ரைட்டு, முதல்ல ஆரோக்கியத்துக்கு என்னடா அர்த்தம்? இருபதனாயிரம் மணி நேரம் பறந்தேங்கிறான், எட்டாயிரம் மணி நேரம் பறந்தேங்கிறான். சரி, அதெல்லாம் ரைட்டு. எவனோ வாங்கியிருக்கு பஸ்ஸில் கார், நீ யாரோ வாங்கி வச்சிருக்க வண்டியில் ஏறி கரு புருன்னு போயிட்டு இருபதாயிரம் இருபதனாயிரம் நீ வண்டி கண்டுபிடிச்சி ஓட்டினே, எவனோ இருக்கிற வண்டி ஓட்டுற வேண்டியதுதான். நானும் தான் ரயிலில் வந்து பத்தாயிரம் நேரம் பயணம் பண்ணியிருக்கிறேன். பயணம் பண்ணுறது அது என்ன அளவுகோல் வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. முதல்ல ஆரோக்கியத்துக்கு அளவுகோல் இல்லாமல் விமானம் ஓட்டுறவங்கெல்லாம் போய் விண்வெளிக்கு போகலான்னு வச்சிருந்தா என்னடா அறிவு கட்ட முண்டோம்? விண்வெளிக்கு போறவனுக்கு ஃப்ளைட் ஓட்ட தெரியணுங்கிறான். இது அடிப்படையே தப்பு. அடிப்படையே ராக்கெட் ஓட்டுற ராக்கெட் ஓட்டுறதுக்கு ராக்கெட் ஓட்டுவதற்கு மனுஷனுக்கு சம்மந்தம் இல்லை. அது பாட்டுக்கு தானா போகுது, எந்த புடிமானம் இல்லாமல் மிதக்குது, எல்லாமே கணிப்பொறி பண்ணிக்குது, எல்லாம் செயற்கை நுண்ணறிவு. மனுஷனுக்கு அங்கே வேலையே இல்லை. வெளியே கிளியே நடக்கிறதுக்கு மட்டும்தான் அது வர, மற்றபடிக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. அது என்ன அங்கே ஆபத்தை வந்து தப்பிச்சு வர முடியாது. அதனால வந்து நீ எதிர்காலத்தில் அவங்க சொல்கிற எந்த விதிக்குமே பொருந்தவே பொருந்தாது.
ஆக இந்த ஒன்றாம் பாடத்தை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க சுப்பிரமணி?
அதான் ஐயா, ஒரு அறிவா இருக்கும்போது ஆஹ் இன அதாவது நம்மளுடைய ஆஹ் என்ன சொல்றோம், அந்த அந்த இனப்பெருக்கம் அதிகமா இருக்கு. அடுத்தால இனப்பெருக்கம் குறையுது ரெண்டு அறிவா வரும்போது. அதுக்கு அடுத்த அளவு கொஞ்சம் அதோட கொஞ்சம் குறையுது மூணாவது அறிவு வரும்போது. ஆஹ் அதான் தொடுதல், நகர்தல், காணுதல், நுகர்தல், வா- வாய் ருசி அஞ்சாவது அறிவு வரும்போது. ஆஹ் அஞ்சாவது அறிவு வரும்போது இனப்பெருக்கம் ஒரு தடவைக்கு ஒரு, அதாவது ஒரு இப்ப இனப்பெருக்கத்துக்கு ஒரு குட்டி தான் போடுது. ஆஹ் அதாவது வ- அஞ்சாவது அறிவுல ப- பல குட்டி போடுது. ஆறாவது அறிவுல வரும்போது தான், நம்ம பகுத்தறிவு வரும்போது தான் ஆஹ் ஒரு ஒரு த ஒரு இனப்பெருக்கம் வந்து ஒரு தடவைக்கு ஒரு ஒரு குட்டி போடுது. அப்ப என்ன ஆகுதுன்னா அறிவு வளர வளர இனப்பெருக்கம் குறையுது. அறிவு வளர வளர அந்த அதான் நமக்கு பகுத்த அந்த ஓரறிவு இரு அறிவு அறிவு வளர வளர இனப்பெருக்க வேகம் குறையுது. அந்த வாழ்நாள் அதுல வாழ்நாள் குறையுது, இதுல வாழ்நாளும் அதிகமாகுது. அந்த ஓர் அறிவுல இருந்து அந்த அறிவு பெருக பெருக வாழ்நாளும் நம்மளுடைய வாழ் வாழும் காலங்கள் அதிகமாகுது. ஆஹ் இனப்பெருக்கம் குறையுது. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த பகுத்தறியா ஆறா ஆறாவது அறிவு வரும்போது தான் நம்ம இன்னும் அந்த அதுக்கப்புறம் ஏழாவது அறிவு போகணும், அவ்வளவுதான்.
அருமை அருமை. ஆ, சுருக்கமாக பேசிருக்கீங்க. அஹ் அடுத்த அந்த அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சி சித்தாந்தம். பரிணாம வளர்ச்சி சித்தாந்தம் அது எந்த விதமாக ம், பரிணாம வளர்ச்சி சித்தாந்தத்தை பற்றி டார்வின் அவர்கள் பரிணாம சித்தாந்தத்தை கண்டுபிடித்து வெளியிட்டதுதான் பெரிய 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 விஷயம். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பில் மிக முக்கியமானது டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகின் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரிரவுடன் தோன்றி ஓரிரவுடன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறா ஆறாம் அறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆஹ் ஞாபகப்படுத்தி அதிலிருந்து நாம் தொடங்கலாம். இது உங்களுக்கு தெளிவாக இருக்கிறனால தான் நாம் என்ன பண்றோம், நம்ம சக்தி சக்தியை நாம் என்ன பண்றோம், நம்ம இப்படி செய்கின்ற பொழுது கீழே அப்படியே வருது. ஆக ஒன்றாம் நிலை வருது, ரெண்டாம் நிலை பெ- பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள், மூன்றாம் நிலையில் பெற்றோர் தாய் தந்தை இறந்து விடுகிறார்கள், நாலாம் நிலையில் கூட தாய் தந்தை இறந்து தந்தை தாய் ஆஹ் கணுக்காளிகள் தேளு நண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்பம் தரிச்சதுன்னா அந்த குஞ்சுகளே வந்து அஹ், வெளியே வந்து உடலை கிழிச்சிட்டு வெளியே வந்து அம்மாவை சாப்பிட்ரும். அப்போ தாய் தன்னை இழந்துதான் தன் குழந்தைகளை காப்பாற்றுகிறார். ஐந்தாம் நிலை வர்றப்ப ஐந்தாம் நிலை விலங்குகள் வருகின்ற பொழுது அஹ், பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், பெற்றவங்க உயிரோடு இருக்கிறாங்க, அந்த குழந்தை வளர்கிறது. அப்புறம் ஆறாவது வருகின்றது தாய் தந்தை. இதுதான் அஞ்சுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சாவா நிலைக்கு போகுது. இவ்வளவு சிம்பிளா இருக்குது பாருங்க. சாவா நிலைக்கு இயற்கையாவே இருக்கு. சாவா நிலை
இயற்கை.
அது என்ன முதல் நாள் மட்டும் சாகணும்னு? பெற்றோர்களே இல்லையே, ஏன் அது எதனால? ஒன்றாம் நிலையில் பெற்றோர்கள் இல்லை, இரண்டாம் நிலையில் பெற்றோர்கள் இல்லை, மூன்றாம் நிலையில் பெற்றோர்கள் இல்லை, நாலாவது நிலையில் பெற்றோர்கள் இல்லை. அது என்ன ஐந்தாம் நிலையில் மட்டும் பெற்றோர்கள்? இப்ப நாம இப்ப இப்ப நம்ம ஆறாம் அப்பா அம்மா நம்ம பெத்து போட்டு அப்பா அம்மா செத்து போடாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இருந்திருக்க வேண்டியதானே? குழந்தை பெத்தாச்சுன்னா அம்மா அப்பா இறந்துட வேண்டியதானே? அப்படி இருந்தா எப்படி இருக்கும்?
இறக்கறதில்ல.
அப்புறம் அஞ்சாம் நிலையில அதே தான், ஐந்துலையும் அப்ப இயற்கை என்ன பண்ணிருக்குது பாருங்க. அஞ்சுல மட்டும் அஹ், பெற்றோர்கள் உயிரோடு இருப்பாங்க. அது அஹ், இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். மனிதனுக்கு மட்டும் நூத்தி இருபது ஆண்டு. அடேங்க அப்ப கரெக்டா எப்படி கொண்டு போகுது பாருங்க. இது எப்படி இயற்கை இப்படி எல்லாம் டிசைன் பண்ணுச்சு? ஆச்சரியம் இல்லை. இதுல யாராவது சிந்திச்சிருக்கிறீங்களா?
வெங்கடேஷ் தான் சிந்தி சிந்திச்சிருக்காரு.
யாராவது தெ- தெளிவா சொல்லியிருக்காங்களா? வெங்கடேசன் எப்படி அழகா எழுதியிருக்காரு பாருங்க. எப்பனாச்சும் இந்தியாவுல உலகத்துல ஒரு பயாலஜி படிச்சவன் எவனாவது
குழந்தைகளுக்கு வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும்.
உலகத்துல எந்த ஒரு பயாலஜியாவது இப்படி எழுதியிருக்கானா? ம்? ஒரு மைக்ரோ பயாலஜி கேளுங்க. நீங்க நீங்களாம் வந்து ஆஹ், நீங்க உங்களுக்கு உங்க- நீங்க வந்து கல்வி கல கல்வி மையங்கள் நிறைய இருக்கிற இடம் சென்னை. அதனால நீங்க யார் கூட வேணா பேசலாம். ஆஹ், எப்படியோ ஒரு முறை அண்ணா பழக்கத்துக்கு போயிட்டு வந்துருங்க. போய் போய் அடிக்கடி போயிட்டு வாங்க. அந்த பக்கம் போய் அங்க யாராவது ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் பிடிச்சி நம்ம இந்த காந்தத்தை செஞ்சு போடலாம். சரியா? புரியுதா? அந்த படி எட்டு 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 பொருளையும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்க. எட்டு பொருளையும்
ஆமா ஆமா.
அ- அவ்வளவுதான். நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. அதே தான். அப்புறம் அதை எப்படி சின்ட்ரிங் சின்ட்ரிங்னா சின்ட்ரிங்னா ஒண்ணு இல்ல, சுட்டு எடுக்கிறது. என்னது? மண்ணை சுட்டு எடுக்கிறது.
ஓ! சுட்டெரிக்கிறது.
சிந்தரிங்னு ஆங்கிலத்துல சுட்டெடுத்தல், தமிழ்ல சு- தமிழ்ல வந்து சுட்டெடுத்தல், ஆங்கிலத்துல சிண்டரிங்.
ஆ.
சுட்டல் சிண்டரிங் ரெண்டும் ஒண்ணுதான். சுடுதலுங்கிறான் சுண்டரிங்கிறான்.
ஆ.
சுடுதல் சுண்டரிங்க மாறிடுது. சுடுதல் சுண்டர், சுடுதல் சுண்டர், சுண்டர் ஆயிடுச்சு.
ம்.
அவன் சுடர் சுண்டர் ஆயிடுச்சு அப்படியே.
ம்.
சிண்டரிங் சிண்டரிங் சுட்டெடுக்கு, வேற ஒன்னும் இல்ல. நான் கூட என்ன நினைச்சேன், அப்புறம் தான் பார்த்தா சுட்டுற நெருப்புல வாட்டுறது. அதுக்கு பேர் என்னது? ஷோக்காக்கு. நெருப்புல வாட்டுறதுக்கு பேரு சிண்டரின்ட்டு. அடங்க ஒக்க மக்கா. முருகுச்சுன்னா முருகா, முருகா இருந்ததுன்னா ஷோக்கு, ஷோக்கு என்ன ஷோக்கா என்னமோ சொல்லுவாங்க. ஷோக்கு ஷோக்கை ஷேக்கை என்ன அளவோ சொல்றான். சோக்கா கொடுக்குறதுபா. லேசா இந்த ஊ- சோளக்கிறது லேசா வாட்டுறோம்ல, அது அப்படி லேசா வாட்டி சாப்பிட்டு ஒண்ணு, முருகலா வாட்டினது ஒண்ணு, அஹ் இரும்பு மாதிரி முருகுனா ஒண்ணு. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் பேரை மாத்தி விட்டான் அவன் பாருங்க. அதுல நானூறு டிகிரிக்கு லேசா ஒரு ஹீட்டு, அது வந்து உள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் சரி பெரிய எவ- ப- இந்த ஒட்ட வச்சிடும், மாவுல ஒட்ட வச்சிடலாம்.
ம்.
முதல்ல மாவு ஏதோ ஒரு பசை போட்டு தேன்ல போட்டு ஒட்ட வச்சு விட்டுறலாம். தேன் தேன் அந்த எட்டு பொடியும் போட்டு தேனில் கலக்கிடலாம்.
ம்.
எட்டு பொடியும் போட்டு தேன் தண்ணி போட்டு கலக்கினா பிடிச்சிக்கும் அது சும்மா.
இல்ல.
அப்புறம் வச்சு அமுத்துகள் ஒரு அமுத்து வகையில் ஒரு அஞ்சு டன் கொடுத்த ஹைட்ராலிக் ப்ரெஷர் தான் ட்ருன்னு அமுத்துனா கிப்புன்னு பிடிச்சிக்கும். அப்புறம் அதை போய் அப்படியே மெல்ல மெல்ல சூடு பண்ணி அது இருக்கணும். அதெல்லாம் அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கங்க. அதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிக்கங்க. செய்ய போகிறது எவனும் செய்ய போற கேட்டே பதில் சொல்லணும். அதே இது மாதிரி பண்ணணும், நான் இது மாதிரி ஒரு மா ஒன்று செய்யலான்னு இருக்கிறேன் அப்படின்னு போங்க. நான் அனுப்பிச்சிட்டேன். அது போக எல்லா இரவே எல்லாத்துக்கும் அனுப்பிச்சாச்சு. மறுபடியும் காலையில் நான் அது பேர் நூறு அட்ரஸ் வாங்கி வச்சிருக்கிறேன். நூறு இமெயில் இருக்கு, அனுப்புறீங்களா? எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. நூறு இமெயில் வாங்கி வச்சிருக்கேன்.
<laughs> நான் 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 வந்து அந்த மூ- மூணு பேருக்கு அனுப்பிட்டேன்.
நூறு.
மதுரையா நீங்க அனுப்பினீங்களே, திருச்சி திருச்சி
ஆமா ஆமா.
அதுக்கு மூணு பேருக்கு அனுப்பிட்டேன்.
ம்
அது இல்லாம நேத்து நம்ம அந்த ஐஐடில மூணு பேருக்கு, அதான் ஐஐடிக்கு அனுப்புனேன்.
ம் ம் பார்க்கலாம் சார்.
ஆஹ் அதுக்கப்புறம் ஐஐடிலயே ஐஐடி வந்து மெட்ராஸு, டெல்லி, ஹைதராபாத்து, அப்புறம் இன்னொன்னு என்னது அந்த ரீ- ரோக்கீரியாவா என்னமோ ஒண்ணு வந்து மொத்தம் அஞ்சு இது இருந்தது.
ம் ஆ நல்லா அடிச்சு விட்டீங்க. <laughs> நல்லது நல்லது.
ஆமா ஆமா. ஹைதராபாத்து, டெல்லி.
நீங்க ஒண்ணு மேல இதே சார்ஜ் ம், அதெல்லாம் சரிதான்.
ஆஹ்
சார்ஜ் போய் இந்தியாவில் இருக்கிற ஐஐடின்னு, இந்தியாவில் இருக்கிற ஐஐடி மெட்டலார்ஜி, அதாவது மேக்னெட்டிக் மெட்டலார்ஜி டிபார்ட்மெண்ட் இமெயில் கொடுத்தீங்கன்னா டக்குனு அள்ளி தள்ளி விட்டுரு. நீ அது கூட பண்ணி விடலாம். போய் சேர்த்து படிச்சாட்டு பாட்டு பரதேசிங்க படிச்சாட்டு எவனாச்சும்
ம்.
ஆ.
ஒருத்தன் ப- எவனாச்சும் ஒருத்தன் படுத்துருவான். நான் ப- இப்ப நூறு, நான் உலக அளவுல நூறு இமெயில் வாங்கி வச்சிருக்கேன். உலக அளவுல எல்லா நாடுக்கும் இமெயில் வாங்கி வச்சிருக்கேன். இமெயில் செலவு கம்மி, பார்க்க மாட்டானுங்க.
<laughs>
செலவு கம்மி. எவனாச்சும் ஒருத்தன் பார்ப்பான். நூறு பேத்துக்கு ஒருத்தன் பார்க்க மாட்டானா?
ஆமா ஆமா.
ஆமா, இமெயில் வந்து செலவு கம்மி. நாம் இஷ்டத்துக்கு அனுப்பிட்டே இருக்கலாம். பாப்பானு எவனாச்சும் ஒருத்தன் பார்த்தாங்கன்னு வச்சு ரொம்ப நல்லது. என்னடா புதுசா சிந்திச்சு மேலதான் hybrid magnet rare earth free, அவ்வளவுதான். Hybrid magnet rare earth free, அவ்வளவுதான். ஹைபிரிட்னா கலப்பு. ஹைபிரிட்னா என்ன தெரியுமா? இது வரைக்கும் அப்படி மேக்னெட்டே உலகத்துல கிடையாது. ஹைபிரிட் மேக்னெட் உலகத்துல கிடையாது. நம்ம தான் கொண்டு வாங்கியிருக்கோம்.
ஓ, இல்ல ஆக்சுவலா இப்போ இந்த பேட்டரி வண்டி, பேட்டரி வண்டி பேட்டரிலயும் ஓடும், டீசல்லையும் ஓடும்.
ஆ
இந்த இப்ப டொயோட்டா இன்னோவாலாம் ஓட்டிருக்காங்க பாத்தீங்களா?
அது
டொயோட்டா இன்னோவால பேட்டரி வண்டி, பேட்டரி அதுல பேட்டரிலயும் ஓடும், டீசல்லையும் ஓடும்.
ஆ
அதுக்கு பேர் ஹைபிரிட்னு. அது அந்த வண்டியில ஹைபிரிட்னு போட்டிருப்பான். அந்த ஹைபிரிட்னா அது எலக்ட்ரிக்காவும் ஓடும், டீசலாவும் ஓடும்.
நான்
பேட்டரி சார்ஜ் கம்மி ஆயிட்டுனா நம்ம டீசல்.
ஆ புரியுது. அது பொதுவான ஹைபிரிட்னாவே புது வ- புது புதுமையான அர்த்தம். ஹைபிரிட்னா புதுமையான அர்த்தம். அது ரைட்டு. நான் சொல்றது மேக்னெட்டே புதுமையானது.
ஆ
மேக்னெட்டே ஹைபிரிட் மேக்னெட், மேக்னெட்டே புதுமையானது.
ஆ
இது வரைக்கும் ஹைபிரிட் மேக்னெட் எங்கேயும் கிடையாது. ஹைபிரிட் மேக்னெட்
கிடையாது.
நாம தான் உலகத்துக்கு முதல் முதல் கொண்டு வரோம் ஹைபிரிட் மேக்னெட். நம்ம டியோ டைமும் கிடையாது. நாம வந்து ரெண்டு நம்ம பேஸ் வந்து எத்தனை ஆர்பிஎம் ஓடணும்?
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். அதுதான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் ஓடணும். நானூறு டிகிரியில் நானூறு ஹீட்டர் தாங்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் ஓடணும். இதுதான் பேசிக்.
ம்.
இதுதான் நார்மல். தொண்ணூறு தொண்ணூறு விழுக்காடுக்கு பயன்பாட்டுக்கு வரும். அது வந்து எட்டாயிரம் ஆர்பிஎம் பொம்மைகளுக்கு தான் ஆகும். பொம்மைகளுக்கு, சின்ன சின்ன பொ- பொம்மைகளுக்கு தான் ஆகும். அது நமக்கு தேவையில்லை. அது அது வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். நாம இருபத்தி நாலு மணி நேரம் ஓடணும். உழைப்புக்கு வரணும். என்னது? கடுமையான உழைப்புக்கு வரணும். கடுமையான
உழைப்புக்கு வரணும்.
அது நம்ம கண்டுபிடிப்பு. அதுதான் நம்ம வெற்றி அடையுது. அதெல்லாம் தோத்து போயிடும். அது தோ- அவ்வளவுதான். நீ எல்லா கா வண்டியெல்லாம் விழுந்துரும். இந்த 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 காந்தம் வந்தாகணும். வந்துச்சுன்னா நிறைய புரட்சி பண்ணலாம். வந்துட்டோம்னா ஆட்டாவே மிதக்க வச்சிடலாம். அப்படியே ஆட்டா இல்லாம ஆட்டவே அப்படி என்ன பண்ண, ஆட்டோ சக்கரத்துல கழட்டிட்டு சும்மா ஒரு பெ- பெட்டி மட்டும் செஞ்சுட்டு டிசி மோட்டார் பேட்டரி வச்சுக்க வேண்டியது, பேட்டரி சார்ஜ் பண்ணிக்க வேண்டியது.
ம்.
வெளியே வந்து நம்ம கரண்ட் உற்பத்தின்னு இது பேட்டரி சார்ஜ் பண்ணிக்க வேண்டியது. எடுத்து வச்சுக்கிட்டு அஹ், அந்த காற்று உற்பத்தி பண்ண வேண்டியது தான். அது வண்டி ஓட ஓட காற்று உற்பத்தி பண்ணிக்க, டேங்க்ல காற்று உற்பத்தி பண்ணி சின்ன சின்ன ஓட்ட வழியாக அப்படியே ஒரு ப பத்து சென்டிமீட்டர் இவ்வளோதான், ஒரு பத்து சென்டி உயரத்துல அப்படியே அந்த பெட்டி அப்படியே மேலே தூக்கி அப்படியே மேந்துட்டு போயிடலாம்.
ம்.
பத்து சென்டிமீட்டர் உயரம் அந்த பீச் அடிக்கிறப்ப அப்படியே மேலே தூக்கிடும். நீங்கள் சிடியில் பண்ணி பார்க்கலாம். சிடி இருக்குல்ல, பழைய சிடி. ம்
ஆமா.
பழைய சிடி இருக்கு இல்லையா, அந்த பழைய நடுவில் ஓட்டை இருக்கு இல்லையா, அதில் ஒரு அது சின்ன நூல் கண்டு குழாய் இருக்கு இல்லையா, அட்டை குழாய், நூல் கண்டு குழாய்.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆ அதை வச்சுக்கிட்டு பலூன் இருக்கு இல்லையா, பலூன் வச்சு ஊதிட்டு அதை வச்சு விட்டீங்கன்னா கரெக்டாக ஒரு வலுவழுப்பான இடத்துல வச்சீங்கன்னா புஷ்ஷு நடிக்கிறப்ப அப்படியே பறந்து போயிடும்.
ஆமா.
அப்படியே நழுவி இப்போ இப்போ அஞ்சடி நவியுது, அஞ்சடி
ஆ.
அந்த காற்று கீழே இறங்குறப்ப மேலே மிதவே வந்துடும். இதே தத்துவம் தான். இது ஒரு ஆளவே தூக்கிட்டு போகும். அந்த மாதிரியே டிசைன் பண்ணியிருக்கேன் இப்போ. அது காலையிலேருந்து யோசிச்சு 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 பார்த்து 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 என்னென்னமோ ஐடியா பண்ணேன். கடைசியில இப்பதான் முடிச்சாதீங்க. அடாடா இதை பண்ணிருக்கலாமே அப்படின்னு இதுதான் ஐடியா பண்ணி கடைசியில் போட்ட ப- ப- படம் டிராயிங் போட்டுட்டு இருக்கிறான். வேற ஐடியாலாம் போய் இந்த ஹெவி அதெல்லாம் நமக்கு ஒன்றும் ஐடியா வரல. கடைசியில பார்த்தா இது ஒரு ஐடியா. வட்டமான ஒரு ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிள். ஒரு இரநூறு கிலோ தூக்குற மாதிரி, இரநூறு கிலோ ஒரு மணி நேரம் தூக்கிட்டு அந்த பக்கம் போற மாதிரி, பத்து சென்டிமீட்டர் உயரம். பத்து சென்டிமீட்டர் உயரத்துல பூமியிலிருந்து மேலே தூக்கிக்கும். உம், காந்த மாதிரி மேலே தூக்கி. ஏன்னா காற்று அழுத்துது இல்லை, காற்று அழுத்தினாவே மேலே எந்திரிச்சிடும். காற்று அழுத்தினாவே ஹைட்ராலிக் ப்ரெஷர், இது ஏர் ப்ரெஷர். என்னது?
யார் பிரச்சனை?
ஆமா, ஆ, உயரம் கம்மியா இருக்கணும், அப்பதான் மேலே தூக்கும். கிட்ட பீச் அடிக்கணும் அப்படின்னா அப்படியே சல்லுன்னு அப்படியே போயிடும்.
ம்.
எங்க வேணாலும் போகலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ம்.
அது அதெல்லாம் இதெல்லாம் டிராயிங், மூளைக்கு வேலை கொடுத்துட்டே ஒன்று வந்துடும். இதுதான் விஷயமே. இன்னைக்கு மட்டும் ஏகப்பட்ட வேலை.
அதான் வரட்டும் வரட்டும், பார்ப்போம் பார்ப்போம், ஏதாவது ஒன்று வரட்டும். நீங்கள் நான் அஹ், நான் வேணா இந்த நூறு இது போடுறேன். வெளிநாட்டுக்கு கூட போடலாம். சிங்க எல் அது வெளிநாட்டுல உள்நாடு என்ன, இமெயிலுங்கிறது ஒண்ணுமே இல்லை. எல்லா நாடும் ஒன்று. அது அம்சமே போயிட்டே இருக்கு. எவனாச்சும் பார்த்தான்னு வச்சுங்க, சரி ப- பார்த்து சாம்பிள் தர்றோம், நமக்கு தேவை கொட்டேஷன் வரணும். ம், அதனால நான் ஃபேஸ்புக்லேயே போட்டு விட்டேன். ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல பேசி படத்தையே போட்டு விட்டேன். எவன் வேணா செய்யக்கூடாதுன்னு. அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சு கூட முடியாது. ப- அது அஹ், செஞ்சாலும் எப்படி மாற்றுறது, எதுக்கு பயன்படுது ஒன்றும் தெரியாது. என்னது
ம்.
அது எதுக்கு கண்டு முதல்ல எதுக்கு தயா அதுக்கு வேற போட்டு எது எதுக்கு தயாரிக்க அதுவும் போட்டிருக்கிறேன். இது விமானத்துக்கு போகிறது, பிஎல்சி மோட்டாருக்கு பயன்படும், ட்ரோனுக்கு பயன்படும், எல்லா பயன்பாடு யூசேஜ் பூரா ஆப்ஷன் யூசேஜ் எல்லாம் போட்டாச்சு. அந்த பார்க்குற பொ பொறுமையோ அதெல்லாம் கிடையாது, யாருக்கும் கிடையாது. சரி, எதா இருந்தால் கேளுங்க, முடிச்சுக்கலாம். அப்புறம் காலையில் பார்க்கலாம். இன்னைக்கு காலையில் நீங்கள் வந்துருந்தீங்களா? வந்துருந்தீங்க. ஆ, ஆறு மணிக்கு வந்துருந்தீங்களா சுப்பிரமணியன்? காலையில் வரலையா தெரியுது சுப்பிரமணியன்?
இந்த காலையில நீங்க வந்து காலையில வரல நானு. காலைல வரல நானு.
ஆமாம் ஆமாம்.
வெளில ஆமா.
ஆ, புத்தகம் ஏதாவது போயிருக்கா நாலஞ்சு? ம்.
ஆ இல்ல ஆக்சுவலா என்னுடைய புக்க தான் புத்தகம் இன்னைக்கு ஒருத்தர் கொண்டு குடுத்துட்டு வந்தேன். நான் பத்துல ஒண்ணு வச்சிருந்தேன். அத ஒருத்தர் குடுத்துட்டு வந்தேன் இன்னைக்கு.
ஆ, இது நாலஞ்சு போயிடுச்சா?
ஆமா.
நாலஞ்சு போயிடுச்சா?
இல்ல உங்க நம்ம பத்தொன்பதுல ஒண்ணு தான் போயிருக்குது.
உங்களதெல்லாம் போயிடுச்சா? உங்களதெல்லாம் போயிடுச்சா?
ஆ என்னுடைய இது ஒண்ணே ஒண்ணு இருக்கு. ஒன்பது போயிருச்சு.
சரி சரி. ஆ,
பத்துல ஆமா.
இன்னும் அவர்கிட்ட ஒரு இருபது புத்தகம் இருக்கு, அதையும் வாங்கி வச்சுக்கலாம். அவர்கிட்ட அவர்கிட்ட எந்த பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம் அதாவது பத்தாது நம்மனாலேயே.
ஆமா. அது நம்ம நம்ம கையில நம்ம கையில உள்ளது கையில உள்ளத குடுத்துடுவோம். அதுக்கப்புறம் வாங்கிடலாம்.
ஆமாங்க, அது எங்கேயும் போகாது. அப்ப நம்மளதே இவ்வளவு தெனவா இருந்தே, இவ்வளவு பேசணுமே, இதுவே வாங்க மாட்டேங்கிறான்னா அந்த அளவுல ஒன்றும் பண்ண முடியாது. நல்ல மனிதர், திறமையில பத்தாதுங்க. நம்ம புத்தகம் விற்கிறது சாதாரணம்.
ஆ.
நம்ம புத்தகம் இது வயரம் வாங்குற மாதிரி, வயரத்தை கூட வாங்க மாட்டேது, இதை வாங்க மாட்டானுங்க.
ம்.
ம்? எங்க இந்த பத்து நாளா
ஆக்சுவலா இந்த இந்த புத்தக புத்தக கண்காட்சி போடுவாங்கல்ல, அதுல வேணா கொண்டு வச்சு வச்சா யார் வாங்குறான்னு பார்க்கணும்.
மா, பார்வைக்கு வச்சா போதும். பார்வைக்கு சும்மா போய் பார்வைக்கு என்னது
ம்.
பா- பார்த்துட்டா அது போகுது. இப்படி ஒண்ணு இருக்குது, இப்படி ஒண்ணு இருக்கு.
ஆ.
நீ சாட் ஜிபியில போட்டோ போட்டு விட்டுங்க, சாட் ஜிபியில போட்டு விட்டுருங்க படம் எடுத்து. ஆ, நீங்க சாட் ஜிபியில கூட போட்டோ எடுத்துன்னா நகல் எடுத்துக்கலாம்.
ஆ.
செய்தியெல்லாம் நீங்களே போட்டு விட்டுறலாம். ஒரு பக்கத்து போட்டோ எடுத்தீங்கன்னா நான் வந்து அனுப்புறேன்.
ஆ.
நீங்களே படம் எடுத்து நான் காப்பி பண்ணி எடுத்து ப- போட்டு போட்டே இருக்கலாம். இந்த மாதிரில ஒரு பயிற்சி கூட கொடுக்கலாம் அதுக்கா.
சாட்ஜிபி சாட்ஜிபிடியா?
ஆ, போட்டு விடுங்க.
சாட்ஜிபிடில எப்படி போட முடியும்? அதுல வந்து கேள்வி தானே கேட்க முடியும்.
எது வேணா போடலாம். அதுல படம் கூட போடலாம். படம் போட்டு நீங்க வ- வரியனே இது வ- வரியெல்லாம் இந்த இருக்க வரி இருக்கு இல்லையா, வரியை ப- எடுத்துக்கங்க. இந்த இது இருக்க ஒவ்வொரு பக்கமா போட்டுவிட்டா அது உள்ள ஏறிட்டே இருக்கும்.
படம் எடுத்து ஆ?
ஓ! ஆ சரி, சரி.
படம் எடுத்துருங்க. படம் எடுத்து வரிய வரிய படம் எடுத்துருங்க. படம் எடுத்துக்க வரிய என்ன பண்றீங்க? நகல் எடுக்கிறீங்க. எடுத்து பதிவு பண்ணி உள்ள தள்ளுங்க. இந்த இது இருக்கு இல்லையா, படம் எடுங்க. படம் எடுத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் ப- இந்த வரி பூரா எடுத்துக்கும். அதை அப்படியே கா ப- ப- பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணி உள்ளே ஏற்றி விட்டுருங்க. ரொம்ப எளிமையாச்சே. இப்படிதான் ஏற்றணும். பின்ன எப்படி ஏத்துறீங்க?
இல்ல எனக்கு நான் சாட்ஜிபிடில இந்த மாரி ஏத்துனது கிடையாது. எனக்கு தெரியல அது.
என்ன தெரியும்? இப்ப எனக்கு மட்டும் தெரியுமா? என்ன அது அதுல இருக்குது பாருங்க. அது இது ஏற்றி அதை ஏற்றிக்கணும். எதில் ஏற்றிக்கணும்? நீங்க இப்ப இந்த இந்த படம் எடுங்க. படம் எடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ், அஹ், அந்த ப- இதுல போய் ஏறிடும்.
ம்.
ஏறினதுக்கு அப்புறம் அதுல கூகுள் லென்ஸுன்னு ஒன்று இருக்கும். அது தொட்டைகள் லென்ஸுன்னு காட்டும். ஆஹ், அது காட்ட டைன்னு பக்கத்தை எடுக்கும். அது காப்பி என்ன மொழியில காப்பி பண்ணு கேட்கும். அப்படியே காப்பி பண்ணி தமிழ்ல இது இந்த இந்த பக்கத்தை எந்த மொழியில் வேணாலும் நகல் எடுக்கலாம். எந்த மொழியில் வேணாலும் காப்பி பண்ணிக்கலாம். முதல்ல காப்பி பண்ணிக்கணும். டிரான்ஸ்லேட் பண்ண பண்ணிக்கோ. என்ன வேணாலும் பண்ணலாம். ஆ- ஆயிரம் மொழியில மொழிபெயர்க்கலாம் அந்த புத்தகத்தை. ஒண்ணுமே இல்லை. அதான் அதுக்கு பயிற்சி கொடுக்கலாம். உணவில்லாமல் வாழ்றது எப்படி, அதெல்லாம் நீங்க பேசுங்க. நான் அனுப்பிச்சிருக்கேன்ல உணவில்லாம வாழ்றதை பத்தி அந்த மூணாவது பாடம், அஞ்சாவது, மூணு, அஞ்சு, ஒன்பது இதெல்லாம் நீங்க அனுப்பல. பன்னெண்டு, பதினொன்றாவது பாடம் அதெல்லாம் அனுப்பலாம் உங்களுக்கு. உள்ள ஏறிட்டு இருக்கும் தகவல், ஏறிட்டு இருக்கும் தகவல்.
ஏறிட்டு இருக்கும்.
அதெல்லாம் ஏத்துங்க, நீங்க ஏத்தி விடுங்க.
சரி, அது என்னன்னு பார்க்குறேன். அது எனக்கு அது என்னன்னு புரிபடல. நான் நான் போய் அது உள்ள போய் நோண்டுனா தான் தெரியும் எனக்கு.
அதுல நோடுறதுக்கு என்ன இருக்கு? அது ஒண்ணுமே இல்லையே. நோடுறதுக்கு என்ன இருக்கு?
ம்.
ஒண்ணுமே கிடையாது. என்ன இருக்கு சாட் ஜிபில? இது கேள்வி கேட்கறதா? எதை வேணாலும் கொடுத்து பதில் சொல்லலாம். நீங்களே படமெல்லாம் பதிவு, உங்க உங்களுக்கு என்ன உள்ள படம் வச்சிருக்கீங்களோ அந்த படத்தை பதிவு பண்ணலாம், எழுத்து எழுதலாம். கேள்வி கேட்கற மாதிரி தான் எழுத்து கொடுக்குறீங்க. இது மாதிரி இதை உணவில்லாமல் வாழுங்கள் இப்படிதான் சொல்லுங்க. என்ன அதிசயமே கிடையாது. செஞ்சதில்லை, இந்த மாதிரி செஞ்சது இல்லையா? இந்த பாரு
ஆமா. ஒரு மட்டும் செஞ்சுட்டு அப்புறம் நம்ம அது மாரி செஞ்சிடலாம். இன்னும் எனக்கு அது என்னன்னு உள்ள இருந்து பார்க்க தெரியல.
பாரு, அவ்வளவுதான். இந்த இடத்துல கொக்கி மாதிரி இருக்கு பாருங்க. பாரு, போட்டோலாம் கேட்குது பாருங்க.
ம்.
கேமரா, போட்டோ, ஃபைல்ஸு. நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து கூட பா- பண்ணிடலாம். ஃபோட்டோவே நீங்கள் அனுப்பலாம்.
ம்.
ஃபோட்டோ எடுத்து அந்த எழுத்துவே அனுப்ப, அது படிச்சுக்கும் அதே.
படிச்சுக்கணும்.
ஆமாம், அது ஏறிக்கு இல்லை, ஃபோட்டோ எடுத்து அது ஏறிக்குது. அந்த ஃபோட்டோ பக்கத்தை அனுப்புங்க. இப்ப பாருங்க, நான் அனுப்புறேன் பாருங்க. இப்போ இப்படி ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியதுதான். அப்போ பதிவாயிக்கும் இல்லையா? அந்த பக்கத்துவே அப்படியே அனுப்புங்க. இந்த பக்கத்துவே
ஆஹ.
என்ன புரியுதா இல்லையா?
இல்ல எனக்கு அது புரியல. நான் ச- நான் தனியா இருக்கும்போது நான் செஞ்சு பார்க்குறேன்ல. எனக்கு வந்து கொஞ்சம் ஆ க பிராக்டிகல் அதாவது நம்ம க க கண் எப்படி செய்யணும் கொஞ்சம் கண்ல பார்த்தா தான் செய்ய முடியும்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என்ன கண்ணில் பாக்குறது? கண்ணில் பாக்குறது காதுல பாக்குறது ஒண்ணும் இல்லையே. இப்ப அதான் ஒண்ணுமே இல்லைங்கிறல்ல அதுல. பார், இதே சாட் ஜிபி.
அது நான் போய் ட்ரை பண்றேன். நீங்க ஆமா நான் ட்ரை பண்றேன். நான் அது என்னன்னு பார்த்து உள்ள போய் பார்க்குறேன்.
இதான் இதான் இப்ப இதாங்க சாட் தெரியும்.
நான் பார்த்து
இப்ப தெரியுதா தெரியலையா?
தெரியுது, தெரியுது. இது தெளிவா தெரிய மாட்டேங்குது சார். நான் உங்கள நே நான் ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இடத்துல போட்டோ கேமரா ஃபைல் காட்டுறேன் பாருங்க. போட்டோ கேமரா ஃபைல் காட்டுதே இல்லையா?
ஆமா.
தெரியுதா இல்லையா? போட்டோ கேமரா ஃபைலு
தெரியுது.
அவ்வளோதான்.
ம்.
அது ஃபோட்டோன்னு சொன்னா ஃபோட்டோ பாருங்க, நான் வைக்கிறேன் பாரு, ஃபோட்டோ காட்டுறேன் பாரு. வந்துருச்சு பாரு, இங்க பாரு வருதா?
ம், ம்.
இப்போ நான் ஃபைல்னு கொண்டு வரேன், வெளியே வந்துடுறேன்.
அ.
மாதிரி ஃபைல்னு போடுறேன். இங்கே பாருங்க, மாதிரி ஃபைல் மறுபடி போடுறேன். கேமரா கேமரா திரும்ப டக்குன்னு ஆனா பாரு, கேமரா ஆன் ஆகுது பாருங்க. சரியா? மறுபடியும் வெளியே வர்றேன். அப்புறம் ஃபைல் ஃபைல் சொன்னா பாருங்க, அப்படியே ஃபைல் என்னென்ன ஃபைல் அப்படியே வந்துடும். அதில் போய் அனுப்பி அனுப்பிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ அனுப்புகிறேன் பாருங்க. இப்போ பாருங்க வந்துருச்சு பாருங்க, வருதா? இப்போ லோட் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப சிம்பிள். எது வேணா அனுப்பலாம், எது வேணாலும். அது அதே படிச்சுக்க, அதே படிச்சுக்க, அதே நீங்க நகல் எடுக்கவே தேவையில்லை.
படிச்சுக்கோங்க.
போட்டோ எடுத்தா போதும். போட்டோ எடுத்து உள்ள கொடுத்துட வேண்டியதா.
ஆ.
நேரங்காலம் மிச்சம், நேரங்காலம்
நிச்சயம்.
பாருங்க.
ம்.
ஆமா, இந்த பக்கம் இருக்கா? அங்க பாருங்க, இந்த பக்கத்தை அப்படியே எடுக்க வேண்டியதுதான். இப்ப பாருங்க,
இது எதுலயா போகுது? WhatsAppலயா?
பாருங்க, இப்ப இங்க பாருங்க, இப்ப போட்டோ எடுக்கிறேன்.
இந்த மெசேஜ்
பக்கம் இருக்கா இல்லையா?
ஆமா. இது இது எதுல போகுதுய்யா?
இவ்வளவு இங்க பாரு, இப்ப எடு,
WhatsAppலயா சொல்றீங்க ஐயா?
இல்ல, இல்ல. இது வந்து ஜ வ சாட் ஜிபிடின்னு சொல்லி ஒரு ஆப்பு.
ஆ. ஓ!
அத பிளே பிளே Storeல போய் அத டவுன்லோட் பண்ணணும்.
அப்படியா?
இங்க பாரு, இப்ப பாரு
இந்த வாட்ஸ்அப் மாரி ஒரு ஆப்பு.
அப்படியா?
அத டவுன்லோட் பண்ணி அதுல போய் நம்ம என்ன நமக்கு என்ன சந்தேகம், என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் குடுத்துரும்.
பாரு, இந்த புத்தகத்தை ஒரு பக்கம் எடுத்துட்டேன்.
அது என்ன ஆப் அது?
ம்.
அது என்ன என்ன ஆப்பு?
இப்ப நான் போட்டோ எடுத்தேனா இல்லையா? போட்டோ எடுத்தாச்சு. என்னது?
ஆமா.
இதை அப்படியே அனுப்பலாம் பாருங்க. இது உள்ள போய் ஸ்டோர் ஆயிடும். அதுல எதுல போய் அதுல போய் பதிவாயிக்கும். இப்ப பாருங்க, சரியா?
ம்.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இதுல போறேன். இப்ப பாருங்க, எடுத்துட்டேன் பாருங்க. இப்ப இப்ப எடுத்துட்டேன் பாருங்க. இப்ப அனுப்புறேன் பாருங்க. இப்ப பாருங்க, லோட் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? லோட் ஆயாச்சு பாருங்க. அனுப்புறேன் பாருங்க. டை போயாச்சு. அதே படிச்சுக்கோ, அதே படிச்சுக்க. என்னது
சரிங்க.
ஆ.
எல்லாம் படிச்சு பதில் சொல்லிடுறேன். எல்லாம் டக்கு டக்குன்னு படிச்சு பதில் பாரு. ப- பதில் வந்துருச்சு பாருங்க. என்ன உள்ள இருக்கிறது ஒரு படிச்சிருச்சு, அதே படிக்குது பாருங்க. அதே
அந்த ஆப்பு பேர் என்ன சார்?
அது chat
ஐயா?
Chat G P T.
Ah.
chat G P T, chat G P T.
Chat chat C H A T chat G P T.
C C H A C H A Piya?
ஆ சரி, ஆமா.
C H A T.
C H
A T chat.
A short.
Ah G P T. G for government, P for power,
G ah.
T Tamil Nadu Tamil Nadu அவ்வளோதான்.
T. G P T ஆ.
நீங்க போட்டாலே வந்துடும். அது ஒரு மாதிரி.
C H A Piya? A T.
C H A T C H A T அப்புறம் G P.
A T. Chat G P T G P T.
ஆமா ஆமா.
சரி சரி. ம். போட்டு பார்க்குறேன்.
ம்.
சரிங்க ஐயா, இப்போ மறுபடியும் நம்ம காலையில் பேசலாமா?
சாட் ஜிபிடி.
சரியா, நன்றி.
நன்றி நன்றியா.
சரி.